ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தஞ்சி சதவீதம் குறைத்தால் நூற்றி இருபது கிடைக்கும் எனில் அந்த எண்ணு என்ன கேட்குறாங்க. ஒரு நம்பர்லேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் குறைக்கணும், குறைச்சா நூற்றி இருபது கிடைக்கும் எனில் அந்த எண் கேட்குறாங்க. இப்போ மொத்தம் நூறு சதவீதம், ஒரு நம்பருக்கு மொத்தம் நூறு சதவீதம். அதை இருபத்தஞ்சி சதவீதம் குறைச்சிட்டோம் அப்படின்னா பாக்கி நமக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் கிடைக்கும். ஸோ நம்ம அந்த நம்பருக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சாலே போதும். இப்போ எப்படி போடலான்னா, அந்த நம்பர் நமக்கு என்ன தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கலாம். இன்ட்டு எழுபத்தஞ்சு சதவீதம் என்பது தான் நூற்றி இருபது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி இருபது இன்ட்டு சாரி நூற்றி இருபது இன்ட்டு இது எழுபத்தஞ்சு பை நூறுங்கிறது நூறு பை நூ நூறு பை எழுபத்தஞ்சாம் ஆகிடும். அந்த பக்கம் போனால் நூறு பை எழுபத்தஞ்சு. இப்போ அடிச்சிடலாம், அஞ்சாறு அடிச்சிடலாம். அஞ்சாறு அடித்தோம்னா இருபத்தி நாலு, இது வந்து பதினஞ்சு. இப்போ இதுக்கு இதுக்கு கேன்சல் பண்ணிடலாம். மூவஞ்சு பதினஞ்சு, இருபத்தஞ்சு நூறு. இப்போ இருபத்தி நாலுக்கு மூணு அடிச்சிடலாம். எட்டு மூணு இருபத்தி நாலு. எக்ஸ் ஈக்குவல் டு எட்டு இன்ட்டு இருபது, எட்டு ரெண்டு பதினாறு, நூற்றி இருபது, நூற்றி அறுபது. ஆன்சர் நூற்றி அறுபது. ஒரு எண்ணின் மதிப்பில் இருபத்தஞ்சு சதவீதம் குறைத்தால் நூற்றி அறுபது கிடைக்கும். இருபத்தஞ்சு சதவீதம் அது கண்டுபிடிச்சிக்கிறதோட இருபத்தஞ்சு சதவீதம் குறைக்கணும் அப்படின்னா மொத்தம் எழுபத்தஞ்சு. அந்த நம்பருக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் கண்டுபிடிச்சாலே இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்படி தான் அதை போடணும்.